அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இந்த ஆன்மாவுடைய இந்த பிறவியில் செய்கிற கர்ம வினை மூலமா அதுக்கேற்ற மாதிரி தான் அடுத்த பிறவியில் உடல் அமையுதுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்
அது இதை வச்சு தான் அந்த மாதிரி அமையுதுன்றாங்க.
ஆமாம், அதை வச்சு தான் அதனுடைய வாழ்வே அதுதான். இப்போ நீ என்னென்ன நன்மைகள் செய்கிற, எவ்வளோ தீமைகள் செய்கிற, எவ்வளோ அட்டுழியங்கள் செய்கிற, இதுக்கேற்ற மாதிரி அடுத்த பிரிவில் இந்த காரணம் செய்தது ஆன்மா இல்லை. இந்த பிரபஞ்சத்தில் எல்லா செயலுக்கும் காரணமான பொருள் ஆன்மா. ஆனால் எல்லா செயலும் செய்தது மனம். அப்போது இந்த ஆன்மா எந்த பாவத்திலையும் ஈடுபடுறதில்லை. ஆனால் இந்த மனம் ஆசையை சுமந்துக்குன்னு சித்தம், புத்தி, அகங்காரம், மனம் நாலும் சேர்ந்து அந்தகரணம்னு பேர். இந்த நாலும் சேர்ந்து இந்த உலகத்தில் இயங்குது. இது என்ன பண்ணுது, சில மனசுகள் வந்து நம்ம வாழ்க்கையில் நம்ம பிறந்துட்டோம், நம்மள மாதிரியே மற்றவங்களும் இருக்கிறாங்க, அப்போ நம்ம தான் அதுதான் நம்ம, அப்போ நம்மளால் முடிஞ்ச நன்மைகளை செய்யணும் அப்படின்ட்டு சில மனங்கள் செய்யுது. சில மனங்கள் என்ன செய்யுது, நான் மட்டும்தான் இருக்கணும், ஊரெல்லாம் கொள்ளடிச்சு எனக்கே சேர்த்துக்கணும், யார் கெட்டாலும் பரவாயில்ல, அவனை கெட்ட பரவாயில்ல, இவனை கெட்ட பரவாயில்லன்னு மனம் செய்யுது. ஆனால் மரண தருவாயில் என்ன ஆகுது, இந்த மனம் போய் ஆன்மாவோடு சேருது. இந்த மனம் போய் ஆன்மாவோட சேரும்போது அந்த ஆன்மா என்ன பண்ணுது, இது செய்த பாவத்தை அழிக்கிறதுக்காக இன்னொரு உடலை எடுத்து கொடுக்குது. ஆனால் இது அழிக்கிறது இல்லை. காரணம் ஆசையை வளர்த்துக்கிறத தவிர அழிக்கிறது இல்லை. அழிக்கிறதுக்காக தான் அது பிறவி எடுத்து எடுத்து கொடுக்குது. ஆனால் இது அழிச்சுக்காம பாவத்தை வளர்த்துக்குது. சில ஆன்மாக்கள் மனங்கள் என்ன பண்ணுது, ஆன்மாக்கள் பிறவி எடுத்த உடனே தன்னறியாமையே சொல்கிறோம், நான் என்ன பாவம் செய்தேனோ தெரியலையே, இப்போ இவ்வளோ அவஸ்தைப்படுறேன், போன பிறப்பில் நான் என்ன பண்ணேன்னு தெரியலையே அப்படின்னு தன்னை யாரும் சொல்லிக் கொடுக்காமே நானே சொல்லிக்கிறோம். அப்போது நமக்கே தெரியுது, ஒவ்வொரு பிறவியிலும் நம்ம பாவம் பண்ணுறோம், புண்ணியம் பண்ணுறோம். அப்போ பாவத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வாழ்க்கை அமைஞ்சிக்குது, புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வாழ்க்கை அமைஞ்சிக்குது. அப்போ இந்த வாழ்க்கையை நம்ம மாற்றணும்னா என்ன பண்ணணும், நன்மையை செய்யணும். எந்த உலகத்தில் பாவத்தை பண்ணணுமோ அந்த உலகத்திலேயே நன்மையை செய்யணும். நன்மையை செய்யும்போது நமக்கு புண்ணியம் வந்து சேரும். புண்ணியம் வரும்போது பாவம் அழியும். பாவம் அழியும் போது நம்ம இறைவனோட கலக்கலாம், இறைவனோட ஞாபகத்திலே வாழலாம், நல்ல வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னு நினச்சி வாழ்ந்தால் அது சிறப்பான வாழ்க்கையாக இருக்கும். எந்த துன்பம் பட்டாலும் பரவாயில்ல, அந்த நேரத்துக்கு துன்பப்பட்டுட்டு பரவாயில்ல, அடுத்த நேரம் சுகமாக இருக்குது அந்த துன்பமே அப்படின்ட்டு துன்பத்தையே செய்ய ஆரம்பிச்சா பிறவி பிறவிக்கு வரும். இப்போ தாய் தகப்பன் நல்லா இருக்கிறாங்க, அந்த ரெண்டு பேருக்கும் சேர்ந்த அந்த குழந்தை வந்து கால் இல்லாத, கை இல்லாத, கண் இல்லாதது. தனக்கு ஒரு நோய் வந்தால் கூட தாங்கக்கூடிய தன்மை வந்து, ஆனால் தான் பெற்றதுக்கு வந்தால் தாங்க முடியாது. இந்த தாங்க முடியாத நிலை ஏன் வருதுன்னா, நீ வருந்தணும், நீ நன்மையை செய்யணும், இனியாவது தீமையிலேருந்து வெளியே வா அப்படின்னு காட்டி கொடுக்க தான் அந்த ஆன்மா அந்த மாதிரிலாம் பண்ணுது. ஆனால் நம்ம உணர மாட்டேன்றோம். உணரணும் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில. இனி நான் தெய்வ வழிபாட்டில் போகிறேன், தீமை எனக்கு வேணாம், என்னால் முடிஞ்சதா நன்மை செய்கிறேன், முடியலையா நான் நானாகவே இருந்துக்கிறேன்னு இருக்கணும். ஆனால் நன்மை செய்யலனாலும் பரவாயில்ல, தீமை செய்யாமல் வாழ்க்கையை நடத்துனீங்கன்னா உங்களுக்கு அடுத்த பிறவி சுத்த பிறவியாக கிடைக்கும். இதுதான் வித்தியாசம்.
இதுதான் வினை போகவே தேகம் கண்டாய் வினைதான் ஒழிந்தாய் தில்லாத.
ஆமாம், இதை என்ன சொல்றாரு அவரு? இறைவன் அடையணும்னா அது கூட எவ்வளோ அளவு இருக்கணும் தெரியுமா? வினை போகவே ஒரு தேகம் கண்டாய் திணை அளவு. தினை இருக்குதே, கேவரு மற்ற தானியங்கள்லாம் அது மாதிரி தினை இருக்குது, எவ்வளோ சின்னது கடுகு, அது மாதிரி அந்த திணையளவு பாவம் ஒட்டியிருந்தா கூட நீ இறைவனை போய் சேர முடியாதுடான்றது பட்டினத்தார். வினை போக இந்த தேகம் எடுத்த, ஆனா போச்சானா போல திணையளவு ஒட்டிக்கின்னு இருக்குது, அதனால நீ இறைவனை அடைய முடியல. அந்த திணையளவு இருக்கிற பாவத்தை கூட அழிச்சிட்டு இறைவனோட கலந்துர பிறப்பு இல்லைங்க. இங்க என்ன சாதிச்சிட்ட நீ பிறந்து? ஏதோ பிறந்த ஆடு மாடு மாதிரி வளர்ந்த செத்த, அப்புறம் என்ன சாதனை பண்ண நீ? அதனால அந்த பாவத்தை அழிச்சிடு, திணையளவு பாவம் கூட இருக்கக்கூடாதுன்றது சொல்லு.
மனதை கையாளுவது எப்படிங்கய்யா? ஸோ மனதை கையாளுவது.
மனம் நல்லதையே நினைக்கணும், நல்லதையே செய்து பழகணும். நம்ம தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும். நீ இளமையில என்ன செய்து பழகிறப்போ பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புவ, 10 பசங்க போய் படிக்கும். படிக்கிற இடத்துல ஒரு குழந்தை பார்த்தீங்கன்னா எந்த நேரமும் நல்லா படிச்சுக்கினே இருக்கும். ஒரு குழந்தை பார்த்தீங்கன்னா பக்கத்துக்கு இருக்கிற பையில் என்ன நடக்குதுன்னு ஆராயும். ஒரு பையன் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் உட்காந்துக்கெல்லாம் அடிச்சுக்கின்னு இருக்கும். இது என்ன தாய் தாப்பனை சொல்லி கொடுத்து அமிச்சாங்க இப்படிலாம் பண்ணுன்ட்டு? இல்லை, அதுக்குள்ளே என்ன புகுந்துன்னு அதனுடைய செயல் அங்கே காட்டுது. அப்போது நம்ம என்ன பண்ணணும்? பிறவியிலே நம்ம வந்து நல்லதையே செய்து பழகணும். தாய் தகப்பன் நல்லதையே சொல்லி பழகணும். அது கேட்டால் கேட்குறது, கேட்கனா போதும். ஆனால் நம்ம சொல்கிறது நல்லதையே சொல்லணும். மகாபாரதத்தில் சுபத்திரையினுடைய வயிற்றுல, அது அபிமன்யுனுடைய அர்ஜுனனுடைய மனைவி சுபத்திர வயிற்றுல அபிமன்யு இருக்கிறான். அர்ஜுன மனைவியினுடைய வயிற்றுல கண்ண பரமாத்மா கிட்ட சுபத்திரை கேட்குறான், இது மாதிரி பீஷ்மர் அமைக்கிற யூகத்தை உடைக்க முடியுமா? மாவீரனாச்சு. துரோணர் அமைக்கிற யூகத்தை உடைக்க முடியுமா? இதெல்லாம் போய் சிக்கிக்கினா வெளியவே வர முடியாது அப்படின்னு கண்ணங்கிட்ட கேட்குறான். அப்போ கண்ணன் சொல்கிறார், இல்லை இந்தந்த யூகத்தை இப்படி இப்படிலாம் அர்ஜுனன் உடைப்பான் அப்படின்னு சொல்லிக்கினே வரும்போது சுபத்திரை தூங்கிடுறான். தூங்கிட்ட பிறகு அந்த கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தை ஊங்கொட்ட ஆரம்பிக்குது. கண்ணன் உடனே உஷாராயிடுறார், சண்டையே மாறிடும், இதை முழுசாக சொல்லி முடிச்சான்னு ஸ்டாப் பண்ணிடுறார். அபிமன்யு பிறந்தாச்சு, வளர்ந்தாச்சு, அவனுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, போர்க்களத்துக்கு போகிறான். ஆனால் பீஷ்மரை அமைச்ச அந்த யூகத்தில் போய் உள்ள சிக்கி, உள்ள உடச்சிக்கின்னு போயிட்டான், உள்ள சிக்கிக்கணும், அதை உடச்சின்னு வெளியே வர தெரியல. காரணம், அது வரைக்கும் தான் அவன் கண்ணன் சொன்னதை கேட்டான் அவன் கர்ப்பத்தில் இருந்து. அது மாதிரி நம்ம மனுஷனுங்க தாய்மாருங்க கர்ப்பமாக இருக்கும்போது எங்கள் அண்ணன் என்னை ஏமாத்திட்டார், எங்கள் அம்மா ஏமாத்திட்டாங்க, எங்கள் அக்கா ஏமாத்திட்டாங்க, என் தங்கச்சி எங்கள் ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லக்கூடாது. சொன்னோம்னா அதனுடைய சுவாச வழியாக தான் கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தையும் இயங்குது. நீ என்னென்ன சொன்னியோ அத்தனையும் அதுக்கு போகும். அது பிறந்த உடனே அப்பனை கத்தி எடுத்துன்னு போவோம், சித்தப்பனை கத்தி எடுத்துன்னு போவோம், ஆயாவை கத்தி எடுத்துன்னு போவோம். இதெல்லாம் இப்படி நடக்கிற விஷயம். இது பொண்டாட்டிக்கிட்ட சொல்லும் போது நமக்கு ஒரு சந்தோஷம், மனசு சுத்தமாக இருக்குதுன்னு நினைப்பான். ஆனால் அதுவே நமக்கு விளைவாக மாறும் நம்ம யோசிக்கிறது இல்லை. அதனால் இந்த மாதிரியான செயல்கள்லாம் வந்து ஒரு பெண்ணு கர்ப்பமாக இருக்கும்போது தீய செயல்கள், தீய விஷயங்கள் பேசக்கூடாது. பேசுனா அது அந்த குழந்தைக்கு அது உரைக்கும், ஏறிடும். இப்போ கிரகணம் பிடிக்குது, சூரிய கிரகணம் பிடிக்குது, சந்திர கிரகணம் பிடிக்குது. அந்த நேரத்தில் கர்ப்பமாக இருக்கிற பொம்பளைங்களை ஒரு பெருக்கக்கூடாது, ஒன்றும் செய்யக்கூடாது, கம்முன்னு படுத்துக்கு பண்ணுவாங்க. எதுக்கு? வானத்தில் கிரகணம் பிடிக்குது, இங்கே இருக்கிற பொம்பளைக்கு என்ன இருக்குது, ஒரு இலை கேட்கக்கூடாது. இது எல்லாமே வந்து சயின்டிஸ்ட், இது சயின்ஸ், இது ஒன்றும் விளையாட்டு விஷயம் கிடையாது. வானத்தில் கிரகணம் பிடிக்கும்போது இங்கே ஒரு குழந்தையினுடைய ஒரு இலையை தூக்கிச்சுன்னா வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு வாய் கிஞ்சிடும். அதனால் கர்ப்ப பொம்பளைங்களை படுங்க, எதுவும் எந்த வேலையும் செய்யாதுங்க, ஒரு அடிக்கக்கூடாது, திட்டக்கூடாது அப்படின்னுவாங்க. ஏன்னா அந்த கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தைக்கு அது ஊறும்.
இப்படி மாறி வர்றது தான் நல்ல தாய் தகப்பனுக்கு போடுறது கொடூர குழந்தைங்களா வர்றதுக்கு காரணம் இதுதான் முக்கியம். கெட்ட தாய் தகப்பனா இருப்பான், அருமையான புத்திசாலியான குழந்தைங்க பிறக்கிறதுக்கும் இதுதான் காரணம். பிறப்பு வந்து அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை, ரொம்ப ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ண வேண்டிய விஷயம். இது பெருமைக்கு பண்ணுற விஷயம் இல்லை, வாழ்க்கைக்கு பண்ணுற விஷயம். எதை சொல்லணுமோ மனைவி கிட்ட தான் சொல்லணும், எல்லாத்தையும் சொல்லுவோம். கணவன்கிட்ட எதை சொல்லணுமோ அதான் சொல்லணும், எல்லாத்தையும் சொல்லக்கூடாது. சொன்னால் குடும்பங்கள் கெட்டு போடும், நம்ம வம்சம் கெட்டு போயிடும். அதனால் இதெல்லாம் அப்போவே நமக்கு எல்லாத்தையும் அறிவுரை சொல்லிக்கிறாங்க. நம்ம தான் எதையும் கேட்க மாட்டேன்றோமே, என்ன பண்ணுறது சொல்.
சொல்லுங்க.
அப்புறம் இப்போ வந்து அறிவுக்கும் ஞானத்துக்கும் வித்தியாசம் இருக்கா? இல்லை ரெண்டும் ஒரே பொருள் தானா?
இல்லை இல்லை, அறிவு வேற ஞானம் வேற.
ஆ. ஆமாம்,
ஒரு இதுக்கு என்ன டெஃபனேஷன் கொடுக்கலான்னா, நான் ஏற்கனவே கூட சொல்லியிருப்பேன், அறிவுன்றது வெளியிலிருந்து வர்றது,
புரியுது.
ஞானம்ன்றது உள்ளே இருக்குது.
சரி.
அது எப்படி அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு பம்ப் செட் இருக்குல்ல, மோட்ரு, பம்ப் செட் மோட்ரு இருக்குது.
ஆமாம்
கழனியில் தண்ணி பாய்ச்சக்கூடிய அந்த மோட்ரு, அந்த மோட்டரில் போன உடனே முதல்ல என்ன பண்ணோம், அந்த விவசாயிங்க ஃபஸ்ட்டு ஒரு பக்கெட்டு தண்ணி எடுத்துகிட்டு போய் அந்த இதில் ஊற்றுவாங்க, பைப்பில் ஊற்றின உடனே ஊற்றிட்டு மோட்ரு ஆன் பண்ணிவிடுவாங்க, தண்ணி ஊற்றுவாங்க.
ஆமாம் ஆமாம்,
தண்ணி ஊற்றின உடனே இவங்க ஊற்றின தண்ணி முதல்ல வெளியே வரும், அப்புறம் உள்ளே இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியே வரும் இல்லையா?
கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்,
அது மாதிரி இந்த அறிவுன்றது வெளியிலேருந்து உள்ளே போகணும்.
புரியுது.
உள்ளே போய் அது போய் தொட்டு உள்ளே இருக்கக்கூடிய
ஆமாம்,
அந்த முற்று அறிவை தொட்டுதுன்னா அது வெளியே வரும்.
சரி
அது வெளியே வர்றது தான் ஞானம். அறிவுக்கும் ஞானத்துக்கும் இதுதான் வித்தியாசம். எதுவுமே இல்லாமல் இருக்க முடியாது. சரியா?
சரி.
அடுத்த சொல்லுங்க.
அப்புறம் இந்த ஜீவகாருண்ய ஒழுக்கம்னு சொல்கிறாங்க.
ஆமாம்.
ஜீவகாருண்ய ஒழுக்கம் இருக்குன்னு சொல்லிட்டு இறைவன் எதுக்கு இவ்வளோ ஜீவகாருண்யம் படைச்சு வச்சுட்டு சாப்பிடாததுக்கு எதுக்கு படைக்கணும்?
ம் ம்
அப்போ ஜீவகாருண்ய ஒழுக்கம்னு கடைப்பிடிக்கணும்னு சொல்லணும்.
ஆ
அப்போ இப்போ வந்து இது வந்து சாப்பிடாததுக்கு இறைவன் எதுக்காக படைக்கணும் எல்லா உயிரையும்?
யாருக்கு சொன்னார் ஜீவகாருண்யம்? எல்லாருக்கும் சொல்லலையே, எல்லாருக்கும் சொல்லலை.
எல்லாருக்கும் சொல்லலை. ஆமாம்
அப்படி எல்லாருக்கும் சொல்லியிருந்தா யாரும் கறி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கலாமே.
ஆமாம்
உணவு சங்கிலின்னு ஒன்றை வச்சுட்டார் கடவுள்.
ஆமாம்,
ஏன் வச்சிருக்காரு அப்படின்னா, இந்த உலகம் சமநிலையில் இருக்கணும்னா எல்லாம் இருக்கணும் இங்கே.
கண்டிப்பாக.
இல்லைன்னா அவனுக்கு வெறும் ஆனந்தமாக மட்டும் கொடுத்துட்டு துன்பமே உனக்கு கிடையாதுப்பா, நல்லா வாழ்ப்பான்னு சொல்லிட்டு இருப்பாரு.
ஆமாம், கண்டிப்பாக.
ஏன் அது சொல்லலை அப்படின்னா, உலக சீராக இயங்கணும். இந்த உலகம் சீராக இயங்கணும்னா உணவு சங்கிலின்னு ஒன்று வேணும்.
ஆமாம்
அப்போ புலியை படைக்கணும், கரடியை படைக்கணும், சிங்கத்தை படைக்கணும், மானை படைக்கணும்.
ஆமாம், கண்டிப்பாக.
அப்போது இந்த மானு புலிக்கு இரை ஆகணும் இல்லையா?
ஆமாம்,
அது அப்போ மான் சிங்கத்துக்கிட்ட போய் பா ஜீவகாருண்யத்தை கடைப்பிடிப்பா, மானெல்லாம் அடிக்காத, நான் உன்னை புக்காவை போட்டுரும் இல்லையா?
கண்டிப்பாக.
அப்போது அது அதுக்குன்னு ஒரு ஒரு வரைமுறைகளை வச்சு இது இதை தான் சாப்பிட்ணும், இது இதை தான் சாப்பிடணும்னு உணவு சங்கிலியை உருவாக்குனதுனால இன்னைக்கு இந்த உலகம் வந்து சீராக இயங்கிக்கிட்டு இருக்கு.
ஆமாம்.
இந்த உணவு சங்கிலியை உருவாக்கலைன்னு சொன்னால் மான்கள் எவ்வளோ இருக்கு காட்டில் வேட்டையாடி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கு.
கண்டிப்பாக.
சிங்கம் புலி அடித்து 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 மானை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கு. ஆனால் மான்கள் உற்பத்தி பெருகிக்கிட்டே இருக்கு.
ஆமாம்.
அப்போது அந்த உணவு சங்கிலியே இல்லைன்னா மொத்தமே மான்களாக தான் இருக்கும் காட்டில், இல்லையா?
கண்டிப்பாக.
அப்போ அதெல்லாம் பிடிச்சி சாப்பிட்றதுக்கு ஒரு புலியும் சிங்கமும் வேணுங்க.
ஆமாம்.
அதனால இறைவன் படைச்சான். அதே மாதிரி இதை எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒன்று வேணும். என்னடா பண்ணலான்னா மனுஷனை படைச்சு விட்டான்.
சரி.
மனுஷனை படைச்சதால இவன் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிடுவான்றது இறைவன் கண்டுபிடிச்சு நம்மளை படைச்சான். படைச்ச நம்மளை பார்த்தா அது புலியோ சிங்கமோ ஏதாவது இருக்கட்டும், எங்கே இருந்தாலும் ஓட விடுறோம் இல்லாத இல்லையா?
ஆமாம்.
நம்ம கிட்ட வராது. பெருசாக வந்தாலும் கூட டொப்புன்னா செத்து போகுது. அந்த டொப்புன்ற விஷயம் நம்மக்கிட்ட இருக்கு.
புரியுது.
துப்பாக்கியை குத்து வச்சிருக்கான், அதுக்கான அறிவு இருக்கு, சுடக்கூடிய அறிவு இருக்கு, நம்ம தப்பிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கு.
ஆமாம். சரி.
ஆனால் எப்படி இருந்தாலும் விதிப்படி அது காவு போடணுன்னு தான் மாட்டிப்போ. துப்பாக்கியாக வச்சிருந்தா கூட டக்குன்னு போட்டுருது. சிங்கம் வாயில தலை விட்றேன்னு போய் ஒருத்தன் பிடிச்சிச்சு டக்குன்னு.
கண்டிப்பாக.
இந்த சர்க்கஸில் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு முறை அது மாதிரி இங்கே கிடையாது, தமிழ்நாட்டில் இந்தியாவில் கிடையாது, வெளியில் எப்பவுமே அந்த சர்க்கஸ் நடந்துக்கிட்டு இருக்கோம். இவர் எப்பவுமே சிங்கம் வாயில தலையை விட்டு எடுக்கிறவர் தான் அவர். இது ரெகுலராக பண்ணுறவர். அன்னைக்கு போய் தலையை விட்டா தலையை அப்படியே கொத்தா எடுத்துச்சு சிங்கம். அவள் தான் செத்து போயிட்டாரு. ஐயோ குய்யா நல்லா குதிக்கிறாங்க. என்னடான்னு பார்த்தா கரெக்டாக அந்த தீனி போடுறவன் போடல அன்னைக்கு.
ஆமாம்.
அந்த பைத்தியக்காரன் பண்ண வேலை இவர் தலை போச்சு. இப்போது அதுக்கு செய்ய வேண்டியதை சரியாக செய்துக்கிட்டே இருந்தால் அது சரியாக இயங்கும். அதே மாதிரி எல்லாமே முறைப்படி நடந்துட்டா எல்லாமே சீராக போகும். அதுக்கு தான் இந்த உணவு சங்கிலியை வச்சான். அப்போது கடவுள் ஏன்னா இதெல்லாம் ஏன் வச்சான்னா, இந்த உணவு சங்கிலியெல்லாம் உலக இயக்கம் இருக்காது, நம்மளும் இயக்கம் இருக்காது, நம்மளோட இயக்கமும் இருக்காது.
கண்டிப்பாக. கண்டிப்பாக.
அதனால் உணவு சங்கிலியை வச்சான், நல்லது கெட்டது எல்லாத்தையும் வச்சான். இதை எல்லாத்தையும் கொண்டு வந்து அனுபவத்தை கொண்டு போய் இறைவன்கிட்ட நீ சரண்டர் ஆகணும். உனக்கு அனுபவமே இல்லாமல் அங்கே போக முடியாது.
ஆமாம்.
அதனால் அனுபவம் வரணும்னா இது எல்லாத்துலேயும் இங்கே வாழ்ந்து அனுபவித்து நல்லது கெட்டது எல்லாத்தையும் பார்த்து அனுபவத்தை எடுத்துகிட்டு போகிறதுக்காக இது படைச்சான். அதனால் இறைவன் இல்லைன்னா நாம் இல்லை. அதனால் இறைவன் உண்டு, நமக்கு விதி மதின்னு ரெண்டு கொடுத்துருக்குறான். அதனால நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம்ப்பா.
சரி, ஓகே சார்.